And a daughter decide to draw a picture.
A mother and a daughter, note பண்ணிக்கிங்க. A mother and a daughter, அவங்க உடனே ஸ்பான்டேனியஸா வந்திருக்கு பார்த்தீங்களா? மதர் அண்ட் டாட்டர், இந்த இடம் தான் ஃபோக்கஸ். நம்ம ஃபோக்கஸ் எல்லாமே சப்ஜெக்ட்ல இருக்கணும். A mother and a daughter, அப்புறம் நம்ம வந்து அடுத்த லைனுக்கு போகணும். A mother and a daughter சொல்லுங்க.
Decide
Decide
to draw a picture.
to draw a picture. Wow. Mother and daughter decide அப்படியே நீங்க போட்டுங்க. இதை வந்து இன்கேஸ் ஏதாவது வேணும், நம்ம பாஸ்ட் டென்ஸ்ல வந்து ஒரு பேரலா ஒரு இது செட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். A mother and daughter decide, very nice.
Sir, இது நான் வேற மாதிரி நோட்.
ரொம்ப தெளிவா வந்து அதுல வந்து சப்ஜெக்ட், verb. இப்ப சொல்லுங்க, இது என்னது? இது என்னது? இப்ப அந்த டூ வந்திருக்கு பாத்தீங்களா?
Complement வருமா சார்?
என்ன டிசைட் பண்றாங்க அப்படிங்கிறது இருக்கு. என்ன பண்றாங்க? இது ஒண்ணும் இல்லைங்க, இது அட்ஜங்க்ட் தாங்க.
Adjunct.
Adjunct. Okay sir.
அதுதான். நீங்க அது நல்லா நீங்க பண்ண பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுக்கு என்ன பர்பஸ், ஏன் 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 ஏன், எதுக்கு எதுக்கு எதுக்கு, என்ன, என்ன.
Okay.
அடுத்தது இப்ப mother and daughter decide to draw picture. அப்புறம்
For that, they are taking a drawing things from the box.
இப்ப பாருங்க, இங்க அருமையா ஒண்ணு சொன்னாங்க, அதை கனெக்ட் பண்றாங்க பாருங்க. என்ன சொன்னீங்க? ஃபார் தட்னீங்களா?
ஆமாங்க சார்.
பாருங்க, ஒரு அட்ஜங்க்ட் எதுக்கு, அதுக்கு, எதுக்கு, அதுக்கு, எதுக்காக, அதுக்காக, எதுக்காக, அதுக்காக, ஃபார் that. இப்ப சொல்லுங்க, for that.
They are taking a drawing things,
Drawing, they are taking drawing materials, right?
drawing materials from the box.
இப்ப இங்க பாருங்களேன், they are taking their drawing materials. இதோட நிப்பாட்டிட்டு அடுத்ததுல நீங்க கண்டினியூ பண்ணணும், அடுத்த சென்டென்ஸ்ல. ஏன்னா இங்கே ஒரு அட்ஜங்க்ட்லாம் போட்டிருக்கீங்க. ஒரு அட்ஜங்க்ட் போட்டு, ஒரு சப்ஜெக்டை போட்டு, ஒரு வேர்பை அருமையாக கொண்டு வந்து நீட்டா வந்து ஒரு ஆப்ஜெக்ட் முடிச்சிட்டீங்க. அப்புறம் இதே இல்லாம, கஷ்டமே இல்லாம அடுத்ததுக்கு போயிடுங்க.
Okay, sir. From the box வேணாம் sir.
Drawing materials முடிஞ்சது. நீங்க அடுத்தது
Okay.
அவங்க பாக்ஸ்ல இருந்து எடுத்தனால சொன்னேன்.
No problem. இது they are taking the drawing materials. இப்படி போடுறீங்களா? இங்க பாருங்க, இங்க போடுங்க, from the box, from the drawing box. நீங்க எப்படி வேணாலும் போட்டுங்க. ஃப்ரம் the box எங்க?
அங்கதான் சார் சொன்னேன் நான்.
Very good, very good, very good. So from the drawing box அதை வந்து நீங்க போட்டுங்க. அது ஏ வந்துடும். நீங்க எவ்வளவு வேணாலும் ஏ ஆட் பண்ணிக்கலாங்க. பண்றப்ப லாங்குவேஜ் ரிச்சா இருக்கும். அடுத்தது.
Then the girl is drawing her father's picture.
Very good. Then அது கிளீனா ஓபன் பண்ணியாச்சு. Then the girl is, the girl. நல்லா பாருங்க. இதை நான் இப்படி கொண்டு வர்றப்ப is drawing பாருங்க, ஹர் நான் எப்படி போடுறேங்கிறத பாருங்க. ஹர் டேட்ஸ், இந்த ஆப்ஜெக்ட் பாருங்க, ஃபுல் ஆப்ஜெக்ட் அதான் டேட்ஸ் பிக்சர். இதுதான் ஃபுல் ஆப்ஜெக்ட். பிக்சர் தான் இங்க, டேட் கிடையாது ஆப்ஜெக்ட், பிக்சர் தான். பிக்சர் தான்.
Picture, sir.
S, இந்த பிக்சர் தான் ஆப்ஜெக்ட். நீங்க இதை பொறுமையா பண்றப்ப எவ்வளவு ஈஸியா இருக்கு பாருங்க உங்களுக்கு. இந்த பொறுமை தான் ஆரம்பத்துல உங்களுக்கு வேணும். ஏன்னா நமக்கு தெரியாத ஒரு விஷயம் அது. கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிறோம். பழகிட்டோம்னா பயங்கர ஃபாஸ்டா பண்ணலாம். பழகுற வரலும் மவுண்ட் ரோட்ல கார் ஓட்டுற மாதிரி தான். ஃபர்ஸ்ட் அப்படி யோசிக்கணும், இது பண்ணணும், போகணும், வரணும், ரைட்? லைசன்ஸ் இருக்கிறப்ப என்ன கவனமா இருக்கணும். ஒன்ஸ் அதுக்கப்புறம் முடிஞ்சோடனே கடகடன்னு அடிச்சு தள்ளிட்டு போயிடும். எஸ், தென் அடுத்தது.
After completing the picture, she shows the picture to her father.
பாருங்க, அருமை. After completing the picture. நல்லா பார்த்துக்கோங்க எப்படி நான் போடுறேன்னு. ஏதோ ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் the பிக்சர்னு சொல்றாங்க. ஆஃப்டர் டிராயிங் the picture இதெல்லாம் போட்டுக்கலாம். பாருங்க, இது மட்டுமே அட்ஜங்க்ட் பாருங்க. The girl சொல்லுங்க சொல்லுங்க.
One second, sir. The picture, she shows the picture to her father.
Yes, shows the picture. நல்லா பார்த்துக்கோங்க.
Picture of the wall.
பிக்சருங்கிறத பாருங்க.
Picture
போடலாமா?
The night.
To her father.
To her father.
அருமை, அருமை. பிரிச்சிட்டோம் பாருங்களேன். அது ரொம்ப பெருசா இருந்தது. A S big V O.
அட்ஜங்க்ட். நான் எத்தனை வார்த்தை வேணாலும் வரலாம், அதை பத்தி கவலை இல்லை. நீங்க பிரிச்சிங்களா, பிரிச்சதை கரெக்டா சொல்றீங்களா அப்படிங்கிறது தான். இப்ப இவ்வளவு பெரிய சென்டென்ஸ் பண்ணுறது ஒண்ணுமே இல்லை. இப்ப என்னங்க கடைசி எப்படி முடிக்கிறீங்க?
Her father sees his picture and gets happy.
Gets வேணாம், is ஹாப்பினே.
He is happy. Okay, sir.
Father.
Sir, அது கெட்ஸ் வராதா சார்? எதுக்குமே வராதா sir? Gets happy, got happy அப்படிலாம் வரவே வராதா சார்?
ஹாப்பிக்கு வராது, கெட்ஸ் ஹாப்பி வராது.
காட் சர்ப்ரைஸ் அது மாதிரிலாம் வருமாங்க சார்?
கெட்ஸ் கெட்ஸுங்கிறது ஒரு விஷயத்தை மூவ் பண்ற மாதிரி உள்ள விஷயம், ஒரு ஸ்டாட்டிக். அந்த இடத்துல கெட்ஸை விட இஸ் தான் வரும் கரெக்டா. இப்ப பார்க்கலாம், இதை முடிச்சுட்டு பார்க்கலாம்.
இல்ல. Okay sir.
Her father sees the picture. என்ன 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 பண்றீங்க?
Sees his picture.
Sees his picture. Now இந்த இடத்துல
பார்த்துட்டு சந்தோஷமாயிட்டாருன்றது எப்படி சார் சொல்லணும்? அவர் பார்த்து சந்தோஷமாயிட்டாரு.
Is happy, is happy.
He is happy.
அவ்வளவு.
Okay sir.
Is apple அப்படி.
Father sees his picture and he is happy.
Is apple.
Sir, இந்த கேர்ள் போட்டிருக்கீங்களா? அங்கே சீன் போடலாம்ல சார்?
இன்னொரு the girl after complete Sheena அவங்க அம்மாவா பொண்ணுன்னு தெரியல, அதனால பார்த்தோம்.
ஓகே.
அம்மாவும் இருக்கிறதுனால கேர்ள்னே போட்டோம். Very good. இப்போ நீங்க பிரிக்கிறப்ப எவ்வளவு எளிமையா இருக்கு பாத்தீங்களா புவனேஸ்வரி? நான் என்ன சொல்றேன்னு புரியுதுங்க? அந்த இனிஷியலா உள்ள கஷ்டம், அந்த பதட்டம் இருக்காது. என்ன பண்ண போறோங்கிறது இருக்காது. நீங்க லே அவுட் பண்ணிட்டீங்க பாருங்க. லே அவுட் பண்ணிட்டீங்க இல்லையா? இதை தான் மைண்ட்ல பண்ணணும். நம்ம இப்ப இதுல பண்றோம், ஒரு எக்ஸல்ல நமக்கு தெரிஞ்சு பண்றோம், மைண்ட்ல பண்ணணும். எடுத்துனா கேள், அது அவங்க சொல்லிட்டாங்க பாருங்க, மதர் அண்ட் டாட்டர் அருமையா சொல்லிட்டாங்க இல்லையா? ஸோ இப்போ லாஸ்ட் ஒன்று ஒரு 9 மினிட்ஸ் இருக்கு, குயிக்கா பண்ணிடலாமா? ஒன்னே ஒன்று பண்ணிடலாமா?
பண்ணிடலாம் sir.
All right, very good. குயிக்காக பண்ணிடலாம். யாருன்னா நீங்கள் வாலண்டியர் எடுக்கலாம். நீங்கள் வந்து மைண்டில் பண்றதுக்கு பதில் ஸ்க்ரீனில் பண்றீங்க. ப்ராக்டிஸ் ஆனதுக்கு அப்புறம் மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். All right.